முதல்ல நம்ம சீனிவாசன் சார்ட்டேருந்து ஆரம்பிப்போம். நான் சொல்லிட்டேன், இதிலே கேள்வியை எடுத்துக்கிடுங்க. நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க? 4 ஆண்டுகள் அரசு பதவியேற்று ஆச்சு. நான் கொஞ்சம் சுருக்கமாக சொன்னேன், நீங்கள் சொல்லுங்கள்.
இவர்கள் எடுத்திருக்கக்கூடிய பாதை என்பது வரி இல்லாத ஒரு பட்ஜெட்னு போடணும்னு எடுத்திருக்காங்க.
வரி இல்லாத பட்ஜெட்.
அது பட்ஜெட் முடிந்ததற்கு பிறகு சில வரிகளை உயர்த்துகின்ற ஒரு மெத்தடு. பட்ஜெட்டில் சொல்லப்படாது, அது வரி இல்லாத பட்ஜெட்டுன்னு இருக்கும்.
ஸோ
பட்ஜெட்டுக்கு பிறகு சில வரிகளை உயர்த்த வேண்டிய அவசியம் இருக்கிறது.
வரப்போகுது,
இப்பொழுது இருக்கக்கூடிய கடனில் ஒரு அரசுக்கு முன்னாடி இருக்கிற ஆப்ஷன்ஸ், இந்த ஃபிகர்லாம் விட்டுருவோம், 5 லட்சம், 8 லட்சம், டான்ஜெட்கோ, பொருளமாக போக்குவரத்து துறை, அதெல்லாம் தனித்தனியாக இருக்கிறது.
அதெல்லாம் விட்டுடலாம், ஒவ்வொரு துறையும் விட்டுடலாம்.
இதில் அவர்கள் சமாளிக்கக்கூடிய ஒரே ஒரு வழி தற்போது இருப்பது பாண்ட் இஷ்யூ பண்ணலாம்.
சரி,
பாண்டுனா கடனை தள்ளி போடுறது, நான் உங்களுக்கு எத்தனை காலம் கழித்து தரேன்னு சொல்லி.
ஆமாம் சார்.
அதுவும் இதுகாரம் இருந்த பாண்டில் வட்டி மிக குறைவாக இருக்கும். அதனால் ஒரு சராசரி மனிதன் அந்த தொகைக்கு போக மாட்டார். பணம் பத்திரமாக இருக்க வேண்டும், என்னிடம் நிறைய பணம் இருக்கிறது, நான் முதலீடு செய்கிறேன் என்று நேரடியாக வரக்கூடியவர்கள் இப்பொழுதே அதற்கான பங்குகளை அளித்து கொண்டிருப்பார்கள். ஆனால் இன்னொரு மார்க்கெட் ஒன்று இருக்குது. இந்த மார்க்கெட்டு ஒருத்தர் இருக்கார், அவருக்கு அரசாங்கம் அவருக்கு தர வேண்டிய தொகையை ஒரு பாண்டாக கொடுக்குது.
ம்
இன்னொருத்தர்கிட்டக்க விற்கக்கூடிய முறையில் அதை வெளியிட்டு விட்டால் இரண்டாம் நபர் அதை வாங்க முடியும்.
ம் கண்டிப்பாக.
நான் வந்து மொத்தமாக வாங்க முடியாது, 10 லட்சம் 20 லட்சம். என்கிட்ட ஒரு 50,000 இருக்குது, என்னுடைய குடும்பத்தாருக்கு ஒரு 15 வருடங்கள் கழித்து பணம் கிடைக்கட்டும், மொத்தமாக பணம் கிடைக்கட்டும்னா அரசு பத்திரம் என்கின்ற ஒரு காரணத்திற்காக அதை வாங்குவதற்குண்டான ஒரு சந்தை இருக்கிறது.
அது மட்டும் இல்லாமல் நம்பகத்தன்மையும் கூட.
அரசுங்கிறதுனால தான் அந்த நம்பகத்தன்மையே வருகிறது.
நம்பகத்தன்மை. ஏன்னா தனியார் கம்பெனி இன்னைக்கு பல சீட்டிங் நடக்கிறதுனால போக மாட்டாங்க.
தனியார்கிட்ட யாரும் போக மாட்டாங்க. போஸ்ட் ஆஃபீஸுக்குள்ளே போகிறதுல அவர்களுக்கு இருக்கக்கூடிய பழைய சிந்தனை ஓட்ட சிக்கல், கையெழுத்து மாறினா பணம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ஆமாம், அது பல சிக்கல் இருக்குது.
அது இப்போ இல்லை.
ஆமாம்
அது ஏன்னா நம்மளுடைய ஆதார் கார்டை கொடுத்துட்றோம், நம்மளுடைய பயோமெட்ரிக்குன்ற விரல் ரேகை எங்கே இருப்பதனால பணம் கிடைத்து விடுகிறது. ஆனாலும் இந்த பயம் என்பது பல காலம் தொடர்ந்து இருக்கத்தான் செய்யும். ஏன்னா ஒரு 30-40 வருடம் அது போன்ற அமைப்பில் அவங்க இருந்துட்டாங்க. அதனால் அரசு புதிய வரியை நான் இன்னும் ஒரு வருடம் இருக்கின்ற பொழுது அல்லது 2 வருடம் இருக்கின்ற பொழுது, தேர்தலுக்கு இருக்கின்ற பொழுது புதிய வரியை அவர்கள் கொண்டு வர மாட்டார்கள்.
ஆமாம், இன்னும் 4 ஏன்னா கடைசி இயர் பார்த்தீங்களா?
வந்தால் கொண்டு வந்தாக்க, ஆமாம், அதனால் அதை கொண்டு வர மாட்டாங்க.
ஆமாம்.
கொண்டு வராமல் இருக்கக்கூடிய ஒரே ஒரு வழி, கடன் வாங்க முடியாது.
அப்போ எப்படி?
அது 3% வைக்கணும்னா பட்ஜெட்டை 3%க்குள்ளே காட்டிடணும்.
ஆமாம்,
ரிசர்வ் வங்கியும் நிதி ஆயோக்கும் சொல்லக்கூடிய அந்த அடிப்படை தொகையை ஜிடிபியினுடைய இவ்வளோ அடிப்படை தொகை தான் நம்ம வாங்க முடியும்னா அதுக்கேற்ற மாதிரி கணக்கை போட்டுட்டு, ஏன்னா பட்ஜெட்டுங்கிறது எதிர்காலம் சம்மந்தப்பட்டது, உண்மையான நிலவரம் இல்லை, அது போஸ்ட்மார்ட்டம் இல்லை. இங்கேருந்து பணம் வரும், அங்கேருந்து பணம் வரும்னு சொல்கிறது. இப்போ எல்லா இடத்துலையும் வரிகளை உயர்த்தி விட்ட காரணத்தினால் இதற்கு மேலும் உயர்த்துவதற்கு வழி ஏதும் பெரிதாக இல்லை. இப்போ நம்ம வீட்டு வரியை ஏற்றியாச்சு, இனிமேல் ஏற்றணும் அப்படின்னா 1000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே வீடு கட்டி இருக்கிறவங்களுக்கு தான் ஏற்றணும். உதாரணமாக சொல்கிறேன், அதாவது வசதி படைத்தவர்கள்ட்ட மட்டும்தான் அதை வாங்க முடியும்.
அது 500க்கு ஏற்ற முடியாது.
கீழ்நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு, தினசரி அன்றாடங்காய்ச்சிகளாக இருக்கக்கூடியவர்கள் வரியை ஏற்ற முடியும்.
வரேன்.
இந்த ஒரு சிக்கலில் அவர்கள் மாட்டிக்கொண்டு இருப்பதனால் புதிய வரியையும் போடாமல் பழைய வரியிலேயே வருவாயும் இல்லாத ஒரு காரணத்தினால் அவர்கள் பாண்ட் இஷ்யூ பண்ணுற இடத்துக்குத்தான் தள்ளப்படுவார்.
இந்த ஒன்று தான் உங்களுக்கு ஸ்கோப்பு.
அவங்களுக்கு இருக்கக்கூடிய
சீனிவாசன் சார்ட்ட இப்போ நான் கேட்குறது, இப்போ நாம் அரசுக்கான வரி வரக்கூடிய விவகாரத்தை பார்க்குறோம். கலால் வரி இருக்குது, முத்திரைத்தாள் வரி இருக்குது, ஜிஎஸ்டியிலேருந்து வரி சொல்லுகிறாங்க, வாகன டேக்ஸு, பெட்ரோலு, மதுபானம், இவ்வளவு தான் தெரியுது. இப்போ இந்த விவகாரத்தில் வேறு துறைகள், டூரிஸ்ட் துறை இருக்கிறது, கனிம வளங்கள் கொள்ளை சொல்லி மாலாது, லட்சம் கோடி ரூபாய் போகிறது என்று சொல்லப்படுகிறது. தொழில்துறையிலே பிபிபி, அதாவது அரசு துறையும் பிரைவேட் பப்ளிக் பார்ட்னர்ஷிப்பாக இருக்கிறது. எலக்ட்ரானிக்ஸு தமிழ்நாட்டிலிருந்து மிக உற்பத்தியாக இருக்கக்கூடியது. இவைகளெல்லாம் அரசு கவனம் செலுத்துவதாக தெரியவில்லை. இதையெல்லாம் நாம் வந்து நம்ம சந்தேகப்படுத்தக்கூடிய தரமானகள் வரலாமே அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கின்றது. இந்த 5 துறைகளை மட்டும்தான் வச்சுக்கிட்டு இருக்கோம். ஒன்று பத்திரப்பதிவு, கலால் வரி, ஜிஎஸ்டி, மதுபானம், இந்த மாதிரி தான் வச்சுருக்கோம். ஆக புதிய விவகாரத்திற்கு எந்த ஒரு நடவடிக்கையும் இதுகாரம் இல்லை. நான் சீனிவாசன் சார்ட்ட கேட்டது, வருவாய்க்கான வேறு தளங்களை அரசு கண்டுபிடிக்க ஏன் தயக்கம்? மொத்த பல துறைகள் சொல்லிட்டேன்.
வருவாய்க்கான அப்படின்னா நேரடி வருவாயிலிருந்து வரியை மட்டும்தான் இவர்கள் பிரித்து வாங்க முடியும். இப்போ நீங்கள் டூரிசம்ன்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தினீங்க.
சரி, ஆமாம்,
டூரிசத்தில் மக்கள் வருகின்ற பொழுது, செலவு செய்கின்ற பொழுது அதில் ஏதாவது ஒரு இடத்தில் ஜிஎஸ்டி வருமானம் வரும்.
வருது.
ஆனால் ஜிஎஸ்டி சம்பந்தமான இருக்கக்கூடிய புரிதல் குறைவாக இருக்கிறது.
சரி
அது 100 ரூபா ஜிஎஸ்டி வருதுன்னா அதில் 50 ரூபா மாநில அரசுக்கு, 50 ரூபா மத்திய அரசுக்கு.
சரி
அதிலிருந்து ஒரு 21 ரூபாய் 40% நேரடியாக கொடுக்கப்பட்டு அதன் பிறகு கொடுக்கக்கூடியவையெல்லாம் அந்தந்த திட்டங்களுக்கு உண்டானது.
சரி,
அந்த இடத்துல ஒரு மோதல் போக்கே எப்பொழுதுமே இருந்து கொண்டிருந்தால், அந்த மோதல் போக்கு இருக்கின்ற பொழுது மத்திய அரசு இன்னொரு நிறுவனம் இன்னொரு மாநிலத்திற்கு கொடுக்கிறது என்கிற வாதம் அவர்கள் சொல்வது அங்கு உண்மையாக இருக்கும்.
இருந்து கொண்டு தான் இருக்கு. சரி சரி சரி
ஆனால் அந்த மாநிலத்திற்கு கொடுப்பதை ஏன் கொடுக்கிறோம்?
சரி.
ஒரு பின்தங்கி இருக்கிற மாநிலத்திற்கு கூடுதலாக கொடுக்க வேண்டியது என்பது ஒரு தாய் தன்னுடைய 4 குழந்தைகளில் ஒரு குழந்தை சவலை குழந்தையாக இருந்தால் அதற்கு கூடுதலாக கவனிப்பது போன்றுதான் அது.
இப்போ யூபிக்கு 36,000 கோடி.
அது மட்டும்
இப்போ tamilnadu தங்கம் தென்னரசு சொல்கிறாரு, எங்களுக்கு கொடுக்கறது 7,000. யூபியினுடைய பாப்புலேஷன் 16,000 கோடி, சாரி 16 கோடி.
அதான் இந்த கம்பேரிசன் இருக்கு இல்லையா? ஆமாம், இந்த கம்பேரிசன் இருக்கு இல்லையா? இந்த மாநிலம் அந்த மாநிலம், இதுக்கு இவ்வளவு தொகை, இதற்கு இவ்வளவு தொகை, நாங்கள் மத்திய அரசிடம் கொடுத்த தொகை இவ்வளவு, அவர்கள் கொடுத்தது இவ்வளவு தான், ஆனால் அவர்களுக்கு கூடுதலாக வருகிறதுன்னா அவங்க சில கண்டிஷன்ஸ் வச்சுருக்காங்க, இந்தந்த இடத்திற்கு செல்ல வேண்டும் என்று.
ஆமாம்,
ஒரு ஜப்பானிய விவசாயினுடைய கருத்தை இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். ஒரு ஜப்பானிய விவசாயி, அவர் வந்து சன்ஃப்ளவர் சூரியகாந்தியில் ஒரு பெரிய எக்ஸ்பர்ட். அந்த மலராக இருந்தாலும் சரி, அது சம்பந்தமான எண்ணெயாக இருந்தாலும் அதனுடைய வியாபாரத்தில் மிக பெருத்த செல்வத்தை பெற்றவர். அவர் என்ன செய்கிறாரு, தன்னை சுற்றி இருக்கக்கூடிய நிலங்களில் இருக்கும் விவசாயிகளுக்கு தன் நிலத்தில் விளையக்கூடிய செடிகளினுடைய விதையே கொடுக்குறார். எல்லாரும் அவர்கிட்ட என்ன கேட்குறாங்க, இந்த மாதிரி ஒரு வீரிய விதையெல்லாம் கொண்டு போய் பக்கத்தில் இருக்கிறவங்க கொடுக்குறியே, உன்னோட வியாபாரம் கெட்டு போகாதா, இப்படி ஒரு முட்டாள்தனமான செய்கை செய்கிறேன்னொன்னே அவர் சொல்கிறாரு, தேனீக்கள் பரப்புவது 50 கிலோமீட்டர்லேருந்து 25 கிலோமீட்டர்லேருந்து 50 கிலோமீட்டர் தான், அவ்வளவுதான்.
அவ்வளோதான் அவ்வளோதான் போகிறது
அதை தாண்டி ஒரு தேனி போகிறதில்ல, கூட்டை தாண்டி போகாது. அந்த தேனீக்கள் ஒரு மலரிலிருந்து இன்னொரு மலருக்கு வருகின்ற மகரந்த சேர்க்கையின் மூலமாகத்தான் எனக்கு வீரிய விதைகளும் வீரிய புஷ்பங்களும் கிடைத்தது.
கிடைக்குது கிடைக்குது.
அடுத்த மலர், அடுத்த தோட்டத்தினுடைய மலர் ரொம்ப ஒரு சோனியாக இருந்ததுன்னா என்னோட மலரும் அதனுடைய பலமும் குறைந்து விடும்.
ஆமாம், அங்கேருந்து தான் நமக்கு கிடைக்குது.
ஆதலால் நான் மகரந்த சேர்க்கை தேனீக்காக அவர்களிடம் கொடுக்கிறேன். பக்கத்தில் இருக்கிற மாநிலம் சரியான மாநிலமாக இல்லாமல் இருந்தால் அங்கிருந்து மக்கள் இங்கே இடம்பெயர்வதும் இங்கு இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை உரிவதும் தானாகவே நடந்துவிடும். ஆதலால் பின்தங்கிய மாநிலங்களை முன்னேற்றுவதற்குண்டான ஒரு முயற்சியை மத்திய அரசு எடுத்துக்கொண்டே இருக்கும். எந்த அரசாக இருந்தாலும் அதை எடுக்கும்.
இல்லை, எனக்கு என்ன புரியல திரு சீனிவாசன், மத்திய அரசு என்றால் தனியாக ஒரு அரசு அல்ல, மாநிலங்களின் கூட்டமைப்பு தான் மத்திய அரசு.
கூட்டமைப்பு.
அப்போ சவல பிள்ளைகள் மட்டுமில்லாமல் ஒரு டிஸ்கிரிமினேஷன், டிஸ்பாரிட்டி இல்லாமல் அனைவர்களையும் சமன்படுத்தினால் தானே சர்வதேச அளவிலே மத்திய அரசு தொகுதி நிற்க முடியும்.
ஆமாம்.
அப்படி என்னால் இது என்ன பரிகாசம், எனக்கு புரியவில்லை.
அதனால் அவங்க என்ன சொல்லிடுவாங்க, இந்த 50 ரூபாயில் வந்து நீங்கள் அவங்களுக்கு கொடுக்கறத எங்களுக்கு கொடுத்தா அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் மேனேஜ்மெண்ட் என்று சொல்லக்கூடிய ஒருவருக்கொருவர் பேச்சுவார்த்தை நடத்தி சில திட்டங்களை இங்கே கொண்டு வந்து செய்யணும். நம்முடைய திட்டங்களை கொண்டு வரும்போது நிறைய சிக்கல்கள் இருக்கின்றன. இந்த ஒரு நிலத்தை கையகப்படுத்துவது, இந்த சிக்கல்கள் எல்லாம் இருந்தால் திட்டங்கள், பெரிய திட்டங்கள் வருவதற்கு வாய்ப்பு இல்லாமல் போய்விடுது.
அதற்கு ஆர்ப்பாட்டங்கள் நடந்து விடுகிறது, சாலை பல விவகாரங்கள்.
எல்லா இடத்துலையும் ரிலேஷன்ஷிப் மேனேஜ்மெண்ட்டு தான்.
அதான் சரி.
எல்லா இடத்துலையும் ரிலேஷன்ஷிப் மேனேஜ்மெண்ட்டு தான்.
ரவிசங்கர் சொல்லுங்க.
இல்லை, ஜிஎஸ்டியை பொறுத்த வரைக்கும் பொதுவான ஒரு புரிதலை சொல்லலாம். தேவி அவர்கள் பேசிய பொழுது ஒரு விஷயத்தை சொன்னார். 8 லட்சம் கார் தயாரிக்கப்படுகிறது, 80,000 தமிழ்நாட்டில் விற்கிது, மீதியெல்லாம் வெளியூரில், வெளி மாநிலங்களில் விற்கிது, வெளி மாநிலங்களில் விற்கிது.
எக்ஸ்போர்ட் வெளி மாநிலம், ஸ்டேட்டுக்கும் பண்ணுறாங்க,
இப்போ
Other
வெளியும்.
ஜிஎஸ்டியினுடைய அடிப்படையை நம்ம புரிஞ்சுக்கோம்.
states.
நம்ம வந்து 8 லட்சம் காரை நான் தயாரிக்கிறேங்கிற எண்ண ஓட்டத்தில் இருக்கோம்.
ஆமாம்,
ஜிஎஸ்டி எப்படின்னா, நுகர்வோர் எங்கு இருக்கிறாரோ அந்த மாநிலத்துக்கு தான் வருமானம்.
எஸ்,
ஜிஎஸ்டியினுடைய அடிப்படை. நம்ம இங்கேருந்து 100 ரூபா நம்ம இந்த ஊர்லேயே தயாரித்து இந்த ஊர்லேயே விற்றா 100 ரூபாயில் 50 ரூபா நமக்கு, 50 ரூபா மத்திய அரசுக்கு. இங்கே தயாரித்து மும்பையில் விற்றா 100 ரூபாயும் மத்திய அரசுகிட்ட கொடுத்துடணும், அது 50 ரூபாயை அந்த மாநிலத்துக்கு கொடுக்கும். அவங்களுக்கு ஐஜிஎஸ்டின்னு அதை பிடிப்பாங்க.
சிஜிஎஸ்டி போகும், ஐஜிஎஸ்டி
அது இங்கே ஒன்றும் இல்லை, தமிழகத்துக்கு ஒன்றும் இல்லை.
ஐஜிஎஸ்டிலேருந்து இதற்கு
இல்ல சிஜிஎஸ்டிலேருந்து வரும். சிஜிஎஸ்டிலேருந்து 40% வரும்.
சிஜிஎஸ்டி
இல்லை, இது முதல்ல நம்ம 100 ரூபாயும் கொடுத்துருவோம், அவங்க 50 ரூபாயை வச்சுக்கிட்டு 50 மாநிலத்துக்கு கொடுப்பாங்க.
சிஜிஎஸ்டிலேருந்து
இந்த கொடுத்த 50ல் நமக்கு ஒரு பகுதி திரும்ப வரும்.
41% வரும்.
அதனால உற்பத்திக்கு உண்டானது நம்ம உற்பத்தி மாநிலம்னு சொல்லிக்கிட்டு இருப்பது மட்டும்
இல்ல
எத்தனை ஒரு
போதாது.
அதற்கு இருங்க 41%
நிமிஷம் தேவப்பிரியா, எத்தனை பர்சன்ட் வரும்?
40% கொடுப்பாங்க.
அந்த சிஜிஎஸ்டி போர்ஷன்ல 41% வரும்.
40.
இன்னொன்னு, அந்த ரா மெட்டீரியல் ப்ரொடியூஸ் பண்றவங்ககிட்ட இருந்து டாக்ஸ் வருது.
அது தனி,
அது அந்த 8 லட்சம்
ஆமாம், இல்லை, அதாவது 50%ல்
அது தனி.
காருக்குமே பொருள் வாங்குறப்ப டாக்ஸ் இருக்கு.
41%, 50.
இல்லை, நான் ரா மெட்டீரியலை தாண்டி உற்பத்தி செய்த ஒரு பொருள், இது உற்பத்தி பொருள், இது மகாராஷ்டிராவில் விற்கிதுன்னா அதில் 50 மத்திக்கு போகும், மீதி 50ல் 41 சிஜிஎஸ்டி.
இல்ல உற்பத்தி பொருட்கள், உற்பத்தி, ஆமா
ஆமாம் போகும்.
ஆமா சிஜிஎஸ்டி வருது.
அதுலேருந்து நமக்கு ஒரு பகுதி வரும்.
ரைட்.
அதை கொடுக்குற பொழுது தான் இந்த மாநிலத்திற்கு கூட இந்த மாநிலத்திற்கு கம்மின்னு வரும். இதை நாம் புரிந்து கொள்ளணும். நான் 8 லட்சம் கார் உற்பத்தி பண்ண என்னுடைய ஜிஎஸ்டி வரலையே அப்படின்னா மகாராஷ்டிராக்காரன் தானே அதை வாங்குறான், வாங்குகிற மாநிலத்துக்கு தானே பலன் போகணும். அதனால் இதில் ஒரு 41%னாக்கா 20 ரூபா,
இல்லை, இது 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 இல்லை, இன்னும் இன்னும்
இல்ல அது மாத்திரம் இல்ல, முன்னாடி ஸ்டாக் டிரான்ஸ்ஃபர்னு பண்ணுவாங்க, ஒரு பைசா டாக்ஸ் கூட வராது.
நான் என்ன சொல்றேன், இல்லை இல்லை இல்லை,
இப்ப 41% அந்த 50%ல வருது.
அதான் 50 20 ரூபா வருது.
சீனிவாசன், இந்தியா இல்லை
20 ரூபாயாவது வருது. முன்னாடி அதுவும் கிடையாது,
ஆமாம்,
இல்லை, இந்தியா போன்ற கூட்டாட்சி தத்துவங்கள்ல ஒரு பொருள்களை உற்பத்தி செய்கிற ஒரு மாநிலம் மற்றொரு மாநிலத்துக்கு விற்பது என்பது இயற்கை.
முன்னாடி அதுவும் கிடையாது.
அதே மாதிரி குஜராத்தில் உற்பத்தி செய்த ஒரு பொருள் தமிழ்நாட்டுக்கு வருது அல்லவா, அப்படின்னா அது நமக்கு லாபம் தானே.
இல்ல பட் ஜிஎஸ்டினால இல்ல ஜிஎஸ்டினால 20% வருது, முன்னாடி அதுவும் கிடையாது.
இல்லை, அது
சரி சரி,
அதுதான் சொல்றேன்.
மோடி அவர்கள் லக்ஷத்தீப்லேயும்
ஆ
இது இன்னொரு தீவுகளுக்கும் போகிற போதே அந்த இடத்துக்கு உண்டான வருமானத்தை கொண்டு வந்ததுனால மாற்றங்கள்
ஆமாம், சரி,
இல்ல மகாபலிபுரத்துல மீட்டிங் வச்ச அடுத்த வருஷம் கோவாவை விட அதிகமாக வந்தாங்க.
ஏற்பட்டது.
ரைட்,
ஆமாம்.
ஆனால் ராமேஸ்வரம், கன்னியாகுமரி மற்றும் இதுக்கு திருச்சி ஸ்ரீரங்கத்தை அவர் விட்டுட்டார்.
பேசுவோம் சார். நிறையா ரொம்ப சிறப்பாக.